நம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறதுனாலே அவரே நம்மை தேடி வருகிறார். அதை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களை தெரிந்து கொண்டேனே தவிர நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை என்கிறார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் உங்களை நிறைத்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்த அவர் ஆவலாய் இருக்கிறார். நாம் யாருமே தேவனுடைய இரத்தத்தை உடன்படிக்கை செய்யும்படியாக, மனுக்குலத்தோடு உடன்படிக்கை செய்யும்படியாக நாம் யாருமே அவரிடத்துல கேட்கவில்லை. ரைட்? அவரே தானாக வந்து தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து உடன்படிக்கை செய்திருக்கிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி நீங்கள் மனிதர்கள் அல்ல, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறை மகன். இதை குறித்து நீங்க தியானம் பண்ணுங்க. யோவான் எழுதுகிற சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வசனங்களை நீங்கள் தியானிப்பீர்கள் என்றால் நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோம் என்பதை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளும். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய அனந்த ஞானம் ஐநூறு என்கிற தலைப்பிலே முன்னூற்று பதினாறாவது சத்தியம் இனிய இறையரசு இருபது. அதிலே பதினாறாவது நிஜத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார். நாம் நெடுகவே முன்னூற்றி ஓராவது செய்தியிலிருந்து தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி அல்லது இனிய இறையரசை பற்றி நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு பதினாறாவது சத்தியம் அந்த இனிய இறையரசு. பாருங்கள், நாம் இறையரசுக்குள்ளே வந்து விட்டபடியினாலே தானாகவே முன் வந்து உடன்படிக்கை செய்து உயர்த்துகிற தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. Our God himself comes forward and makes a covenant and lifts you. நம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறதுனாலே அவரே நம்மை தேடி வருகிறார். அதை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களை தெரிந்து கொண்டேனே தவிர நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை என்கிறார். இந்த சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள், ஏற்ற மிகு வாழ்வை காண்பீர்கள். பாருங்க, தானாகவே முன் வந்து உடன்படிக்கை செய்து உயர்த்துகிற தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். சில உதாரணங்களை, வேதாகம உதாரணங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் அதை அறிந்து ஏற்றுக்கொள்ளுவீர்கள். முதலாவது பாருங்களேன், ஆபிரகாமிடத்துல தானாக முன் வந்து அக்ரிமெண்ட் போடுறாரு, கவனன்ட் போடுறாரு. அதை வாசிக்கட்டுமா?
அவனுடைய பின்னணியை குறித்து பெரிய ஒரு விளக்கம் இல்லை. திடீரென்று சொல்லி ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே அவர் முன் வருகிறார் பாருங்கள். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. ஹல்லேலூயா. ஐயா என்ன கவனன்ட் போடுறாரு, என்ன உடன்படிக்கை செய்கிறார்? நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அவனுடைய நிலைமை என்ன? ஒரு பிள்ளை கூட பெற்றுக்கொள்ள முடியாதபடி சரீரமும் செத்து போயிருந்தது, சாராளுடைய கர்ப்பப்பையும் செத்து போயிருந்தது. தேடி வந்து உடன்படிக்கை செய்த தேவன் முதலாவது என்ன சொல்லுகிறார் என்றால், நடக்க முடியாததை சொல்லுகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, அப்புறம் ஆசீர்வதித்து, அப்புறம் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். மூன்றாவது வசனம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. Can you imagine dearly beloved? உங்களாலே ஒரு பரதேசியா இருந்த எழுபத்தைந்து வயது கிழவன் என்று நம்ம சொல்லுகிறோமே, அவனை தேடி வந்து அவனோடு எப்படிப்பட்ட உடன்படிக்கை செய்கிறார், அதைத்தான் நீங்க கவனிக்க வேண்டும். முதலாவது என்ன சொல்லுகிறார்? நான் உனக்கு போக வேண்டிய இடத்தை காண்பிப்பேன். முதலாவது வசனம் கடைசி பகுதி, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. God is God of guidance. ஹல்லேலூயா. நான் உன்னை வழி நடத்துவேன் என்று உடன்படிக்கை செய்கிறார். இரண்டாவது என்ன சொல்லுகிறார்? நீ இப்பொழுது ஒரு குழந்தை கூட பெற்றுக்கொள்ள பலனற்றவனாக இருக்கிறாய், ஆனால் நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்களாலே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியவில்லை. ஆண்டவர் சொல்றாரு, நான் செய்ததை விட அநேக அற்புதங்களை செய்து அநேக கேன்சர் வியாதியஸ்தரை சுகமாக்குவாய் என்று உன்னோடு உடன்படிக்கை செய்கிறார். நிறைய வசன சான்றுகள் உள்ளன அருமையானவர்களே. மூன்றாவது அவனோடு என்ன உடன்படிக்கை செய்கிறார்? உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். It's so simple பாருங்க. இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, யோவான் எழுதின சுவிசேஷம் கடைசி வசனத்துல வாசிக்கிறோம் அல்லவா? என்ன வாசிக்கிறோம்? அவர் செய்த அதிசயங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது. எனவே நீ அவரை பின்பற்றுவாய். எனவே இயேசு கிறிஸ்துவை போல, பென்னி ஹின்னை போல, டிஜிஎஸ் தினகரன் அவர்களைப் போல எண்ண முடியாத அற்புதங்களை செய்வாய். அப்பொழுது என்ன நடக்கும்? உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், ஆனர் பண்ணுவேன். I honour your name.
ஹல்லேலூயா. ஐயா, அற்புதங்கள் இயேசுவை போல செய்து உங்கள் பெயரை அவர் பெருமைப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் உங்களை நிறைத்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்த அவர் ஆவலாய் இருக்கிறார். உன்னுடைய நிழல் பட்டு கல்லறை காலி செய்யப்பட்டு உன் பெயரை பெருமைப்படுத்த அவர் ஆவல் உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் சொன்ன காரியங்கள்லாம் அவருக்கு சப்ப மாட்டுறேங்க. காற்றையும் காண வேண்டாம், மழையையும் காண வேண்டாம். அங்கிள், நான் இன்னும் ஒரு முட்டுவலி முதுவலியை கூட நான் சுகமாக்கவில்லையே, என்னாலே எப்படி கல்லறையை காலி செய்ய முடியும்? இதே கேள்விதான் யாருக்கு இருந்திருக்கும்? ஆபிரகாமுக்கு. ஆண்டவரே, ஆ, என்னுடைய ஜாதி பெருசா இருக்குன்னு சொல்றீங்க, ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ளுவதற்கு முன்பதாகவே சாராளுடைய வழிபாடு நின்று போயிற்ற, என் சரீரம் செத்து போயிற்ற. இதானங்க உங்க கேள்வி. ஆவியானவர் சிலரோடு தெளிவாக பேசுகிறார். அருமையானவர்களே, நீங்க உங்க கூடாரம் இடிந்து போயிருக்கிறது, இனி என்னாலே வாழ்வை தொடர முடியுமா என்று நீ கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதின் விழுந்து போன கூடாரத்தை எழுப்பி கட்டுகிற தேவன். ஹல்லேலூயா. சந்தோஷப்பட்டு களிகூருங்கள் அருமையானவர்களே. அப்புறம் என்ன செய்து அவர் உடன்படிக்கை செய்கிறார் பாருங்கள். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்படி என்றால் என்ன பொருள்? உலகத்தில் உள்ள நபர்கள் உன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. ஒருவேளை ஆபிரகாமோடு தேவன் உடன்படிக்கை செய்து ஒரு நான்காயிரம் ஆண்டுகள் இருக்கலாம் அருமையானவர்களே. இன்றைக்கும் நாம் ஆபிரகாமை தியானிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில தேவன் எப்படி இடைப்பட்டார் என்று என்ன செய்கிறோம், நினைத்து பார்க்கிறோம் பாருங்க. அவர் சொன்ன இந்த வார்த்தை நிறைவேறிற்று. எந்த வார்த்தை? நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஹல்லேலூயா. தொடர்ந்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன். தேவன் ஆபிரகாமோடு என்ன உடன்படிக்கை செய்கிறார் பாருங்கள். ஆபிரகாமை யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் பாருங்கள். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? நீங்களும் நானும் ஆபிரகாமுடைய சந்ததியில இருக்கிறதுனால உங்களையும் என்னையும் யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பேன் என்று உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்புறம் உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். யாராவது உங்களை திட்டுனா தேவன் அவர்களை சபிக்கிற தேவனாக இருக்கிறார். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. ஐயா, ஒரு ஐந்து ஆறு ஆச்சரியமான கிரகிக்க முடியாத ஆசீர்வாதங்களை பரதேசியாகிய ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்கிறார். அப்போ நீ தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறதுனாலே எழுதி தந்திருக்கிற எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ளும்படியாக உன்னோடு உடன்படிக்கை செய்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, thank you master, what a loving daddy. Thank you Holy Spirit. என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த சத்தியம் ஆழமாக பதியத்தக்கதாக ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you Lord for your good. ஐயா, ஆபிரகாமோடு மாத்திரமல்ல, எத்தனாகிய யாக்கோபோடு உடன்படிக்கை செய்கிறார். அவன் எதனால உயிர் தப்ப ஓடுகிறான்? தன்னுடைய அண்ணனாகிய ஏசாவுக்கு பச்சை துரோகம் பண்ணிட்டான். உயிர் தப்ப ஓடுகிறான். ஓடும் பொழுது காட்டுக்குள்ளே ஒரு மலையில படுத்து கிடக்கிறான். அவனை தட்டி எழுப்பி என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அங்கே ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். யாக்கோபு கேட்கவே இல்லைங்க. இன்னைக்கு மேட்டர் என்ன சப்ஜெக்ட் படிக்கிறோம்? தானாகவே முன் வந்து ஆசீர்வதிக்கிற தேவன். ரைட்? பாருங்கள், இன்னும் என்ன சொல்லுகிறார்? நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். எத்தனுக்கு ஏன் இத்தனை மேன்மைங்க? தியானிங்க. பழைய செய்தி ஒன்றிலே நான் பதிவு செய்திருக்கிறேன். எத்தனுக்கு ஏன் இத்தனை மேன்மை? கேளுங்கள், நீங்கள் விசுவாசத்திலே பெருகுவீர்கள். இப்பொழுது வாழுகிற சாதாரண வாழ்க்கையை உதறிவிட்டு இயேசுவை போல வாழுவீர்கள், பவுல் அப்போஸ்தலனை போல வாழுவீர்கள், டிஜிஎஸ் தினகரனை போல வாழுவீர்கள், ஆண்ட்ரூ உமக் போல வாழுவீர்கள், பில் ஜான்சன் பில் வின்சரை போல வாழுவீர்கள், பென்னிஹின்னை போல வாழுவீர்கள். அருமையானவர்களே, நம்முடைய செய்தி நூறு செய்தி கேட்டவர்களெல்லாம் தண்ணீரை போல அற்புதம் செய்ய துவங்கி விட்டார்கள். நீங்கள் சொந்தத்தில் ஊழியம் செய்ய வாஞ்சையுள்ளவர்கள் சிலர் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். நம்முடைய செய்திகள் நானூறு செய்திகளை ரூம் போட்டு கேளுங்க. உங்களாலே ஒரு ஊழியத்தை துவக்காமல் இருக்கவே முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிற. ஏன் மேஜிக்கெல்லாம் கிடையாதுங்க. சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுகிறதுனாலே ஆவியானவர் உங்களை வழி நடத்துவதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். தைரியமாக களமாடுவீர்கள். ஹல்லேலூயா. ஓ thank you Lord. கடைசியில் என்ன சொல்லி முடிக்கிறார் பாருங்கள். அந்த எத்தன் எத்தி விட்டு தப்பி ஓடும் பொழுது தேவனுடைய வார்த்தை அவனுக்கு என்ன வருகிறது? ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்திலே, நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை.
எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? பல இடத்துல தேவன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். எதை? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எதிலிருந்து கைவிட மாட்டேன் தெரியுமா? நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. அவர் பட்சபாதம் இல்லாத தேவன்க. எத்தனாகிய யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடும் உங்கள் ஒவ்வொருவரோடும் என்னோடும் செய்திருக்கிறார். கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy you are. அடுத்து யோசுவாவோடு உடன்படிக்கை செய்கிறதை வாசிப்போமா? வாசிக்கிறேன். The book of Joshua chapter one verses from three. யோசுவா ஒன்று மூன்றாவது வசனம் முதல், நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். நான்காவது வசனம், வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐப்பிராத்து நதியான பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தேரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். ஐந்தாவது வசனம் தாங்க ரொம்ப சூப்பர் கவனன்ட். என்ன சொல்கிறார் பாருங்கள் அங்க யோசுவா ஒன்று ஐந்திலே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா கேட்கவே இல்லைங்க. ஜனங்களும் கேட்கல. மோசே இறந்து போகிறான் வனாந்தரத்துல. தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு செத்து போயிடுறான். யோசுவாவும் கேட்கல, இஸ்ரவேல் ஜனங்களும் கேட்கல. ஆனால் இவரே அந்த யோசுவாவை தேடி வந்து இவ்வளவு உடன்படிக்கையை செய்கிறாருங்க. ரைட்? நான் பார்த்தோம் பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசுவா, தாவீது, எலியா, எலிசா, இவர்கள் யாருமே தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஸ்டேட்டஸ்ல இல்லைங்க. Very important truth. அவர்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இவர்கள் தேவனுடைய ஜனங்கள் என்று தான் சொல்லி இருக்கிறது. இன்னொரு ட்ரூத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க. இவர்களுக்கு முன்பதாகத்தான் தேவன் சென்று கொண்டிருந்தாரே தவிர இவர்கள் தேவனுடைய ஆலயமாக இல்லை. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? இவர்களோடு தான் தேவன் இருந்தாரே தவிர, யோசுவாவோடு தான் வெளியே தான் இருந்தாரே தவிர யோசுவாவுக்கு உள்ளே வாழவில்லை.
கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் ஏன் தெரியுமா? நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே தேவன் குடியிருக்கிற கோயிலாக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களோடு அவர் செய்திருக்கிற மிக உன்னதமான ஒரு உடன்படிக்கையை தியானித்து பார்ப்போமா? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசுவா. இப்பொழுது உன்னோடு தேவன் செய்திருக்கிற உடன்படிக்கையை நான் வாசித்து நாம் யாவரும் சேர்ந்து தியானிக்க போகிறோம். இதை சீரியஸாக எடுங்க. தேவன் உங்களை சீரியஸாக ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் அலங்கரிப்பார். பாருங்கள், அங்கே யோவான் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே, ஜீவ அப்பம் நானே. நாற்பத்தி ஒன்பது, உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். தொடர்ந்து நான் வாசிக்கிறேன் ஐம்பதாவது வசனம், இதிலே புசிக்கிறவன் மரியாமலும் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. தேவன் என்ன சொல்லுகிறார் பாருங்க, உங்களாலே என்னை விசுவாசிக்க முடியாது. பாருங்கள், இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இலவசமாகவே அவர் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காமலே அந்த விலையேறப்பெற்ற சால்வேஷனை உங்களுக்கு கொடுத்திருக்க முடியும். சற்று கவனியுங்கள், இல்லையா? ஆனா அவர் அப்படி செய்யல. என்ன செய்தாரு? எப்ப என்ன இந்த என்னுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்கள் என்னை விசுவாசிக்க முடியாமல் இருக்கிறார்கள். இந்த சால்வேஷனை அவர்களால் விசுவாசிக்க முடியாது. எனவே எல்லாரும் காணத்தக்கதாக சிலுவையில என்னையே பலியாக ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னார்வமாக கொடுத்து உங்களோடு உடன்படிக்கை செய்த தேவன். ஹல்லேலூயா. நாம் யாருமே தேவனுடைய இரத்தத்தை உடன்படிக்கை செய்யும்படியாக, மனுக்குலத்தோடு உடன்படிக்கை செய்யும்படியாக நாம் யாருமே அவரிடத்துல கேட்கவில்லை. ரைட்? அவரே தானாக வந்து தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த சிலுவையிலே செல்வதற்கு முன்பதாக சீஷர்களை அழைத்து என்ன சொன்னார்? இது என்னுடைய இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கை. ஹல்லேலூயா. அவரே தேடி வந்து நம்மோடு செய்து கொண்ட புதிய உடன்படிக்கை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அதில் நான் இன்னும் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஐம்பத்தி மூன்றாவது வசனம், யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே, அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுவேன். ஜீவன் என்றால் என்ன? இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும், எல்லா ஆசீர்வாதத்துக்கும் பொருந்தும். ஒரு குறைவில்லாத ஜீவன், வியாதி இல்லாத ஜீவன், செழிப்பான ஜீவன். ரைட்?
நித்திய நித்திய காலத்திலும் வாழக்கூடிய அந்த ஜீவன் எதில இருக்கிறதா? அவருடைய இரத்தத்திலும் அவருடைய மாம்சத்திலும் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னும் ஐம்பத்தி நான்காவது வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க அருமையானவர்களே? அவரே உன்னை தெரிந்து கொண்டு உன்னோடு செய்திருக்கிற உடன்படிக்கையை குறித்து தேவனுடைய ஆவியானவர் கற்றுத் தருகிறார். நீங்க யோவான் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தெட்டு முதல் ஐம்பத்தெட்டு வசனங்களை திரும்ப திரும்ப தியானிங்க. உங்கள் சோர்வு தானாக நீங்கிவிடும், உங்கள் வியாதி தானாகவே அகன்றுவிடும், உங்களுடைய பொருளாதார சிக்கல் தானாகவே மறைந்து விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? அந்த இரத்தத்தினாலான உடன்படிக்கையில அவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. இன்னும் நான் வாசிக்கிறேன். யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே அந்த உடன்படிக்கையிலே, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்து இருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்து இருக்கிறேன். It may not be tangible. ஐயா எனக்கு நல்லா தெரியும், நான் மாதந்தோறும் கம்யூனியன் எடுக்கிறேன், எனவே என் தேவன் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நம்புகிறேன். என்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் அவர் என்னிலே நிலைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஐயா, நீங்கள் கம்யூனியன் எடுக்கிறதுனால உங்கள் கீழ்ப்படிதலிலே குறைவு இழுக்கும் இருக்கும் பொழுதும் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னிலே நிலைத்து இருக்கிறார் என்று இயேசு சொன்னதை ஏற்றுக்கொள்ள ஏங்க கஷ்டப்படுறீங்க? நீங்க தேவனோடு நெருங்கி போக பயப்படுறீங்க. ஏன்? நான் இந்த காரியத்திலெல்லாம் செய்துட்டேன், காலையில சரியா ஜெபம் பண்ணல, அரை மணி நேரம் தான் ஜெபம் பண்ணேன், நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணாதானே தேவன் என்னோடு இருப்பார். இல்லை மகனே, இல்லை மகளே, அவர் உன்னை தேடி வந்து அவருடைய இரத்தத்தினாலே உன்னோடு உடன்படிக்கை செய்து இருக்கிறதுனாலே நீ அவரிலே நிலைத்து இருக்கிறாய், அவரும் உன்னிலே நிலைத்து இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. இன்னும் ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே பாருங்கள். ஜீவன் உள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். What does it mean? முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலங்கள் இந்த பூமியிலே நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து ஜீவித்தார். அப்பொழுது அவருக்கு வியாதி இல்லை, அப்பொழுது அவருக்கு வியாகுலம் இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை, எந்த நன்மையும் குறைவுபடவில்லை. அதை போல நீ ஜீவிப்பாய். அது மாத்திரமல்ல, நித்திய நித்திய காலமாக உனக்கு மரணமே கிடையாது. நீ விசுவாசித்தால் இந்த தேவ மகிமையும் காண்பாய். ஒரு கேள்வி கேட்கட்டுமா உங்ககிட்ட?
சொந்த குமாரனுடைய ரத்தத்தையே கொடுத்துட்டாரு, சொந்த குமாரனுடைய மாம்சத்தையே உனக்கு கொடுத்துட்டாரு, சொந்த குமாரனுடைய ஜீவனையே உனக்கு கொடுத்துட்டாரு. ஒரு சாவாமையை அவர் உனக்கு தரமாட்டாரா? ஒரு இம்மார்டல் லைஃபை உனக்கு தரமாட்டாரா? தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற சாவாமை அல்லது அந்த இம்மார்டல் லைஃபை குறித்து நீங்க சீரியஸா இருந்தீங்கன்னா, நம்முடைய அருமையான சகோதரன் ஜெசோடியான் எழுதியிருக்கிற ஜீவனாலே விழுங்கப்படுதல், ரூம் போட்டு வாசிங்கங்க, ரூம் போட்டு வாசிங்க. இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு மாம்சமாகிவிடும். எந்த வார்த்தை? இயேசு சொன்னார் அல்லவா, என்னுடைய மாமிசத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் அவன் மாம்சத்திலும் மரிக்க மாட்டான் என்று சொல்லியிருக்கிறார். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தினாலே உங்களோடு உடன்படிக்கை செய்ததிலே அதிலே அடங்கி இருக்கிற முக்கியமான ட்ரூத்தை நான் வாசிக்கிறேன். ரிகார்டிங் the immortal life, ஐம்பத்தி எட்டாவது வசனம், யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே, வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல் அல்ல. கம்பேர் பண்றார் பாருங்க. அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று சொன்னவர் யாருங்க? எவ்வளவு கம்பேர் பண்றாரு பாருங்க. எப்பா வனாந்தரத்துல கொடுக்கப்பட்ட மன்னா, நாற்பது ஆண்டுகள் மன்னா கொடுக்க கொடுத்தோம். நாற்பது ஆண்டுகள் வானத்திலிருந்து மன்னா அவர்களுக்கு அருளப்பட்டது. அவர்கள் மரித்து போனார்கள். இனி ஒரு சந்ததி வருது, என்னுடைய இரத்தத்தையும் பானம் பண்ணி என்னுடைய மாமிசத்தை புசிக்கிறதுனாலே அவர்களுக்கு மரணமே கிடையாது என்று சொல்லுகிறவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன். ஹல்லேலூயா. அதை நம்ம சீரியஸா எடுக்க வேண்டாமாங்க? <laughs> ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. இதை குறித்து இன்னும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? அங்கே யோவான் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில், the book of John's Gospel chapter five verse thirty four, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டு இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அருமையானவர்கள், உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் வரும்? ஒரு ஆளை காண்பீங்க ஐயா, சாவாமையை அனுபவிக்கிற ஒரு ஆளை காண்பீங்க. நீங்கள்லாம் தரிசித்து நடக்கிறவர்களா, விசுவாசித்து நடக்கிறவர்களா? பச்சை பச்சையாக இயேசு கிறிஸ்து எழுதி தந்திருக்கிறாரே, அதை நீங்கள் விசுவாசிக்காமல் இருக்க முடியுமா? அதுல வர என்ன சொல்றாரு? மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்ல. ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்திலே தோன்றவும் இல்லை, நான் அவரிடத்திலே கேட்கவும் இல்லை. அருமையானவர்களே, Our God is God of extreme according to our knowledge. நல்லா கவனிங்க, நம்முடைய அறிவின்படி தான் அவர் காட் ஆஃப் எக்ஸ்ட்ரீம். அது அவருக்கு சின்ன மேட்டர், சப்ப மேட்டருங்க. எது?
யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு சொல்லி இருக்கிற இந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவது அவருக்கு சப்ப மேட்ரா இல்லையா? அதனாலதான் இந்த கேள்வியை கேட்கிறேன். எந்த கேள்வியை? எப்ப சொந்த குமாரனையே கொடுத்துட்டார்ப்பா, ஒரு சாவாமை உள்ள வாழ்வை ஏன் தரமாட்டார்? அங்கே ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்திலே ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்த பொழுது அவர்களுக்கு சாவை தேவன் உண்டு பண்ணவில்லை. அருமையானவர்களே, தங்களுக்கு தாங்களே சாவை உண்டாக்கி கொண்டார்கள். அந்த சாவாமை மனிதன் தன்னுடைய சாயலிலே தன்னுடைய ரூபத்திலே படைக்கப்பட்ட பொழுது தேவன் அவர்களுக்கு வைத்திருந்த அந்த சாவாமையையும் இழந்து போன அந்த சாவாமையையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மீட்டு தந்தாரா இல்லையா? இயேசு தானங்க சொன்னாரு, இழந்ததை தேடவும் ரட்சிக்கவுமே. ஐயா, என்னுடைய பிள்ளைகளை ஒரு சந்ததி வருகிறாங்க, அவர்கள் ஏதேனில் இழந்த அந்த ஸ்டேட்டஸை நான் மீட்டு கொடுப்பதற்காகவே இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொன்னவர் பொய் சொல்ல தெரியாதவர். ஹல்லேலூயா. ஐயா, எப்படி உங்க மேல உசுரையே வச்சிருக்கிறாருப்பா. எப்படி உசுரை வச்சிருக்கிறாரு? பரதேசியாய் அலைந்து கொண்டிருந்த, செத்து போன சரீரத்தோடு வாழ்ந்து முடிக்க ஆயத்தமாக இருந்த, செத்து போன கர்ப்பப்பையோடு வாழ்ந்து முடிக்க ஆயத்தமாய் இருந்த அந்த ஆபிரகாமுடைய குடும்பத்தாரோடு உடன்படிக்கை செய்து, ஆபிரகாம் எதிர்பாராத மேலான உடன்படிக்கை செய்து அவர்களை ஓஹோன்னு உயர்த்தி வைத்த தேவன். அந்த ஆபிரகாமுடைய குடும்பத்தை மலை மேல் உயர்த்தி அழகு பார்த்த தேவன். எத்தனாகிய யாக்கோபை ஆசீர்வதித்து பூமியில் உள்ள சகல தேசத்தாரை விட உயர்த்தி, யாக்கோபு என்றால் இஸ்ரவேலர்கள், யூதர்கள், அவர்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, அவர்தான் உன்னோடு உடன்படிக்கை செய்தார், அவர்தான் என்னோடு உடன்படிக்கை செய்தார். மற்றபடி எனக்கு இதை பற்றி ஒன்றும் அறிவு இல்லை. என்ன அறிவு இல்லை? இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை நான் பார்த்ததும் இல்லை, ரைட்? அவருடைய மாம்சத்தை நாம் ருசித்ததும் இல்லை. ஆனால் இந்த சிம்பாலிக்காக அவருடைய ரத்தத்தையும் திராட்சை ரசத்தையும் என்ன செய்கிறோம்? அந்த ரொட்டியையும் நான் சாப்பிடும் பொழுது அந்த புதிய உடன்படிக்கை என்னோடு செய்திருக்கிறார். அந்த புதிய உடன்படிக்கையிலே ஜீவன் இருக்கிறது. There is life. What does it mean? Sin free, sickness free, struggle free and abundance. ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத அந்த அபண்டன்ட் ஐஸ்வர்யத்தை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். இதை அறிந்து கொள்ள தொடர்ந்து எங்களுடைய செய்திகளை கேளுங்க. சப்பையா வாழாதீங்க அருமையானவர்களே. பரலோகம் உங்களை நம்பி இருக்கிறது.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.